நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் படிச்சுட்டு வேலை தேடிக்கிட்டு இருப்பீங்க. இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். இதில் உள்ள வேலை வாய்ப்புகளை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வேலை கிடச்சிரும். சூப்பர்வைசர் போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ ரயில்ல இருந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ வந்து குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. Supervisor operation 3 year regular diploma in any field of engineering அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் பாலிடெக்னிக் இதில் படிச்சிருக்கணும், இல்லைனா கவர்மெண்ட் எய்டடில் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது வந்து 18லேருந்து 33 வயசு வரையா ஜென்ரலாகவும், எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 38 வரையாகவும், பிசி எம்பிசியாக இருந்தீங்கன்னா 36 வரையாகவும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பெண்களும் இதுக்கு வந்து விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து ஒரு interview மட்டும்தான் உங்களுக்கு. பேசிக் சேலரி வந்து உங்களுக்கு 30,000 ரூபா இதுக்கு வந்து சேலரி. கேஷுவல் லீவு மற்ற மாதிரி லீவு எல்லா இதுவும் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், ஒரு டெஸ்ட்டு, அடுத்து ஒரு interview வச்சு தான் எடுப்பாங்க. சூப்பர்வைசர் போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி நவம்பர் 4 அன்னைக்கு உங்களுக்கு interview நடக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதியும் இந்த பல்வேறு இந்த பாடப்பிரிவுல இருக்கீங்க, telecommunication, computer engineering, information technology இந்த மாதிரி இருந்தீங்க அந்த கோர்ஸ் முடிச்சிருந்தீங்கன்னா 5ஆம் தேதி உங்களுக்கு புதன்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நடக்கும். அது எங்கே அப்படின்னா Chennai government industrial training institute, labour colony, SIDCO industrial estate, Guindy, அங்கே வந்து நடக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேயும் அதே மாதிரி 10ஆம் தேதி வந்து நடக்குது. சரிங்களா? அது வந்து government industrial training institute, Mettupalayam road, GN mills post, கோயம்புத்தூரில் நடக்குது 10ஆம் தேதி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மதுரையிலும் அதே மாதிரி வந்து நடக்குது. டிப்ளமோ முடிச்சிருந்தீங்கன்னா சூப்பர்வைசர் ஆப்ரேஷன், சூப்பர்வைசர் மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு இதில் நடக்குது. 13ஆம் தேதி வந்து நடக்குது மதுரையில் government industrial training institute, industrial estate, K Pudur. உங்கள் வீட்டில் தயவுசெய்து பாருங்கள், கொஞ்சம் செல்ஃபாக வந்து இருக்காதீங்க. தயவுசெய்து எத்தனை பேர் படிச்சிருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லுங்க. அவங்க சில நேரம் இது வந்து ரூபா கட்டி போகிற மாதிரி தான் இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லுங்க தயவுசெய்து.
உங்களுடைய 10 கலர் ஃபோட்டோ கொண்டு போகணும். அடுத்து இந்த பயோடேட்டா ஃபார்ம் கொண்டு போகணும். 10th certificate mark sheet, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அந்த டிப்ளமோ சர்டிஃபிகேட், இதெல்லாம் ஆதார் கார்டு, பேன் கார்டு, இது எல்லாமே நீங்கள் ஒரிஜினலும் அதே மாதிரி ஒரு 2 செட்டு ஜெராக்ஸும் கொண்டு போகணும். இதை தான் நீங்கள் ஃபில் பண்ணி அங்கே வந்து interview சமயத்தில் வந்து நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். கீழே டெலிகிராம் குரூப் க்ரியேட் பண்ணியிருக்கிறேன். அதில் பொறுமையாக இருங்க. சிலர் வந்துட்டு அப்படியே ரிமூவ் ஆகி போயிடுறீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எந்த மாதிரி உள்ளது அப்படிங்கிற எல்லா தகவலும் உங்களுக்கு வந்து அதில் வந்து கொடுப்போம். நன்றி, வணக்கம்.